இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: கடவுளோடு ஒப்புரவாகுவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் மூன்று மற்றும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, இத்தவக்காலத்தில் ஒப்புரவு என்ற அருள் அடையாளத்தால் உள்ளத்தை தூய்மை செய்து ஆண்டவரின் அன்புக்குள் அடைக்கலமாவோம். இளைய மகனின் தந்தையைப் போன்று நமது வாழ்க்கையில் மன்னிப்பை கொடுப்போம். மன்னிப்பே உறவுகளை ஒட்ட வைக்கும், மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். தவறினை தவறு என்று ஏற்றுக்கொள்கின்ற போது அங்கு நாம் கடவுளாக மாறுகின்றோம். கடவுளின் மன்னிப்பை பெறுவதை விட சக மனிதர்களின் மன்னிப்பை பெறுவது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. இது கடவுள் நம்மேல் வைத்திருக்கிற ஆழமான அன்பை குறிக்கிறது. கடவுள் அளவு கடந்த இரக்கமுள்ளவர், மன்னிப்பதில் தாராள குணமுடையவர். உண்மையான அன்பு எதனையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளும், தவறுகளை சகித்து கொள்ளும், வாழ்வதற்கு தூண்டுகோலாக இருக்கும். இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ரேல் மக்கள் இதுவரை பெற்றிராத இரண்டு மகிழ்ச்சியான அனுபவங்களை பெற்றுக்கொள்கின்றன. முதலில் அவர்கள் எகிப்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட நாட்டை நோக்கி புறப்படும் போது எகிப்தியர் அவர்களை பார்த்து, அறியாத கடவுளை நோக்கி நாடோடிகளாக அலைந்து திரிகிறீர்களே, நீங்கள் நம்பும் கடவுள் பொய்ய, அவரது வாக்குறுதியையும் பொய் என அவர்கள் மீது பழி சுமத்தின. ஆனால் கடவுளோ எகிப்தியரின் பழி சொற்களை பொய்யாக்கி இஸ்ரேல் மக்களை யோசுவா தலைமையில் யோர்தான் நாட்டை கடக்கச் செய்து பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டிற்குள் நுழையச் செய்தார். இரண்டாவது, வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்குள் நுழைந்த இஸ்ரேல் மக்கள் அனைவருமே எகிப்தில் அடிமைகளாக பிறந்தவர்கள். எகிப்தியர் முன் பல தலைமுறைகளாக அடிமைகளாக கைகட்டி வாழ்ந்தவர்கள்.
அவர்களில் எவருமே சுதந்திரமாக தாங்களே பயிரிட்டு தயாரித்த உணவை உண்ட அனுபவம் இல்லாதவர்கள். இப்போது தாங்கள் உரிமையாக கொண்ட கானா நாட்டில் தங்கள் நிலத்தின் விளைச்சலை தங்கள் விருப்பப்படி சுதந்திரமாக உண்ண ஆரம்பிக்கின்றன. அவர்கள் வாழ்வில் அதுவரை பெற்றிராத மகிழ்ச்சியான ஒரு அனுபவத்தை முதல் முறையாக பெறுகின்றன. இவர்களின் இந்த மகிழ்ச்சி காரணம் எல்லை தாண்டி மன்னிப்பதில் சோர்வடையாத இறைவனை தவிர வேறு எவர் இருக்க முடியும்? இன்றைய நற்செய்தி வாசகத்தில் காணாமற் போன மகன் உவமை கொடுக்கப்பட்டுள்ளது. இளைய மகன் தந்தையின் அன்பை உணராமல் சொத்தை பிரித்து எடுத்துக்கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டான். அனைத்தையும் செலவழித்து உணவுக்கே வழி இல்லாமல் அனாதையாக தனித்து விடப்பட்ட போது தந்தையின் பேரன்பையும் பாதுகாப்பையும் நினைத்து மனந்திருந்தி தந்தையிடம் வருகின்றான். தன்னை பிரிந்து சென்ற மகனை கண்டவுடன் தந்தை மகனை ஓடி வந்து அணைத்து கொள்கிறார். உடலுக்கும் மனதிற்கும் விருந்து படைக்கின்றார். இந்த தந்தையைப் போலவே இறைவன் தம்முடைய அன்பை நமக்கு கொடுக்க இருகரம் விரித்து காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாமோ நமது எண்ணத்தால், சொற்களால், செயல்களால், தீய நடத்தையால் ஆண்டவரின் அன்பை தொலைத்து வாழ்ந்து வருகிறோம். அதனால் பல துன்பங்களையும் அனுபவிக்கிறோம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நம் இதயங்கள் மூடப்பட்டு மன்னிக்க இயலாமல் இருப்பதுதான் பல உறவு சிக்கல்களுக்கு காரணமாக அமைகிறது. நம் வாழ்வில் மனக்கசப்பு, பழி வாங்குதல், கோபம் ஆகியவை நம் வாழ்வை துன்பமாக மாற்றுகின்றன. அழைப்பிற்கு ஏற்ப பாவமறியாத கிறிஸ்து பாவிகளாகிய நம் அனைவரோடும் தம்மை இணைத்து கொண்டு நமக்காக பாவ பரிகார பலியானது போல நாம் அனைவரும் இயேசுவின் அன்பால் இயக்கப்பட்டு பிறரோடு ஒப்புரவாகி அவரைப் போல தியாக வாழ்க்கை வாழ முயல வேண்டும். தந்தை இரக்கத்தின் அடிப்படையில் பாவத்தை மன்னிக்கிறார். இரக்கமுள்ள தந்தை கடவுளாக காட்டப்படுகின்றார். எதற்காக என்றால், தவறு செய்ததை உணர்ந்து இளைய மகன் வருகின்ற பொழுது மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றார். மூத்த மகன் முணுமுணுக்கின்ற மனநிலை, திறந்த மனதோடு இளைய சகோதரனை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை. அதே நேரத்தில் தந்தை தியாகம் நிறைந்த தாராள மனநிலையோடு அவர் தனது அன்பை வெளிக்கொணர்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமது கிறிஸ்தவ வாழ்விலே தினமும் திருப்பலிக்கு வருபவர்கள், ஜெபமாலை சொல்பவர்கள், கோவில் காரியங்களில் முன்னின்று செயல்படுபவர்கள் மூத்த மகனை போன்று பல நேரங்களில் முணுமுணுக்கின்றன. பல நேரங்களில் தங்களை சரியென காட்டி பிறரை தவறாக பேசி முணுமுணுக்கின்றன. இந்த மனநிலை மாற்றம் பெற வேண்டும். மூத்த மகனுடைய மனநிலை கொண்டவர்கள் அந்த மனநிலையிலிருந்து மாற்றிக்கொள்வோம். இளைய மகன் மனநிலை கொண்டு குறைகளிலிருந்து மன்னிப்பு பெறுவோம். இந்த தவக்காலத்தில் எல்லோரும் நமது தவறுகளை உணர்ந்து முழுமையாக திருந்த வேண்டும். கடவுளது மன்னிப்பையும் பெற வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் இறை தந்தையின் மன்னிக்கும் மனநிலையை மிக மகிழ்வோடு ஏற்று பிறரது குறைகளை மன்னிப்போம். அப்பொழுது நாம் இறைவனில் ஒப்புரவாக முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். காணாமற் போன மகன் தவறுகளை உணர்ந்து திருந்தி தந்தை நோக்கி வந்தது போன்று நான் எனது தவறுகளை உணர்ந்து திருந்தி இறைவனை தேடி வருகின்றேனா? இறைவனது எல்லையற்ற அன்பை உணர்ந்து வாழ்கின்றேனா? திரு அவை வழங்கும் ஒப்புரவு அருள் அடையாளத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதனை ஏற்று நல்லுறவோடு வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது பாவச் செயல்களை முழுமையாக உணர்ந்து திருந்தி நிபந்தனையற்ற அன்பாக திகழும் வரத்தை நீர் எங்களிடம் பொழிந்து ஒப்புரவு அருட்சாதனத்தால் எங்களை தூய்மைப்படுத்தி உமது மன்னிப்பை பெற வரம் தாரும். ஆமேன்.